பதிவை இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதா இருக்குங்க இந்த ஒரு நல்லவர்கள் சென்றடைய கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க மிதுன ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களை எப்படியெல்லாம் சரியாக அமைத்துக் கொள்ளலாம் கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்குது அதன் மூலம் எப்படி வாழ்வாதாரத்தை மாற்றி வரக்கூடிய காலங்களை உங்களுக்கு சாதகமான காலமாக மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவானது உங்களுக்கு விளக்கமாக வருதுங்க சூரிய பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்காருங்க இது பார்க்கும் பொழுது சூரியனால் இனிமேல் உங்களுக்கு நிறைய இது நாள் வரையிலும் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கான உரியது சில கிடைக்க வேண்டியது கிடைச்சிட்டு இருந்திருக்கலாம் தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் உங்களுக்கானது அனைத்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் ஆனால் அந்த அளவுக்கு பெரிய திருப்திகரமாக இருந்திருக்காரு என்னதான் கிடைச்சாலும் அது சரியான முறையில் கிடைச்சாதானே நமக்கு மாற்றங்கள் ஏற்படும் ஆனால் ஏதோ ஒரு சில அமைப்பு மட்டும் நமக்கு சாதகமாக இருந்தாலும் சில நேரங்களில் அது உங்களுக்கு தெளிவில்லாத சூழ்நிலையும் கொஞ்சம் மன கஷ்டத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருப்பதனால எல்லா விதத்திலும் சந்தோஷங்கள் ஏற்படும் இப்போ கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் மனதளவில் இருந்து வந்த குறைகள் கூட நீங்கி சரியான அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு தராருங்க நவகிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு இப்போ சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லாவித மாற்றங்களும் ஏற்படுங்க சுகபோக பலன்கள் அதாவது நாம் நிம்மதியாக இருந்தால் தான் சுகம் எதெல்லாம் நமக்கு சுகமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து சூரிய பகவான் கொடுக்குறார் உங்களுக்கு எது திருப்தியாக இருக்குமோ அதெல்லாம் கிடைச்சிரும் அடுத்ததாக பொழுது சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தைரியத்தை ஏற்படுத்துகிறார் முதல்ல தைரியமான ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்குறார் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்குள் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் ஏன்னா ஒரு குழப்பம் இருந்ததுன்னா தைரியம் இருக்காதுங்க அதனால் நம்ம சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இப்போ பாருங்கள் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதே போல் அந்த தெளிவான முடிவுகள் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க தொழிலில் உங்களுக்கு உரிய அனைத்து மாற்றங்களும் ஏற்படும் தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சிக்கல்கள்லாம் தன்னால் நீங்கும் சிக்கல் இல்லாமல் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறதா இருக்கும் அதனால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க இப்போ வருமானம் சரியாக இருந்தால் தானே வந்து எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு சரியான ஒரு அமைப்பு ஏற்படாதனால் இப்போ பாத்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு தகுந்தாற்போல் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க இந்த எதெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் திட்டமிடல் வச்சுருக்கீங்களோ அந்த திட்டமிடல் எல்லாம் செயல்படுத்தக்கூடிய காரியங்களாக இந்த காலங்கள் இருக்குது இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பு நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கணும் ஏன்னா நியாயமாக வர வேண்டிய சில விஷயங்கள் வரும்பொழுது அதை சாதகமாக நமக்கு மாற்றிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற தெளிவு இருந்தால் போதும் இப்போ அதுவும் சரியா இருக்கு தெளிவெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாம் நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை பேசியே சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் சில காரியங்களை பேசினால் நடக்கணுவாங்க அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு பேச்சுவார்த்தை மூலமாகவே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் இப்போ ஏதாவது பெரியவங்க கிட்ட பேசணும் சொத்து விஷயமா பேசணும் இல்லை பெரிய பெரிய விஐபிகளை பார்த்து சந்தித்து கிட்ட இருந்து நம்ம சில விஷயங்களை ஆதாயமாக நம்ம பணிகளை தொடரணும் நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ பேச்சு நடத்தும் பொழுதே உங்களுக்கு சாதகமான பலன் பேச்சு வார்த்தையிலே எல்லா வித நன்மைகளும் ஏற்பட்டும் அளவுக்கு சாமர்த்தியமாகவும் சு புத்திசாலித்தனமாகவும் பேசி காரியங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பை மாற்றிக்கக்கூடிய அமைப்புக்கு இப்போ உங்களுக்கு இருக்குதுங்க நல்ல அமைப்பாக தாங்க இருக்குது அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது நாள் வரையிலும் நிறைய பஞ்சமும் சொல்லுவாங்க அதாவது பஞ்சம் கஷ்டம் அப்படி இருந்துக்கிட்டு இருந்தது பார்த்திங்களா அது எல்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்குதுங்க பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அதே போல் ஆடை ஆபரணங்கள் ஏற்படும் ஏன்னா ஒரு சிலவங்க வந்து அந்த எல்லாம் இருந்தும் இல்லாதது போலவே ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருந்திருக்கோம் எல்லாம் இருக்கும் ஆனால் எதுவுமே நமக்கு இல்லப்பா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சு பார்த்திங்களா அதையெல்லாம் மாறிட்டு உங்களுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படுதுங்க பண வரவு இருக்குது அதே போல தொழிலில் வந்து உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும் பொழுது பொருளாதார மாற்றம் ஏற்படும் லாபகரமாக இருக்குதுங்க அதனால இந்த காலகட்டத்தை நீங்கள் தைரியமாக ஹேண்டில் பண்ற அளவுக்கு ஒரு அளவுக்கு உங்களுக்கு நிரந்தரமான அமைப்பு ஏற்படுது செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் இதனால் உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கிடுங்க இந்த சொத்து பிரச்சனைலாம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா எளிமையாக இப்போ பேச்சுவார்த்தை மூலமாகவே சில நேரங்களில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்பட்டும் உண்மையிலேயே நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க நமக்கெல்லாம் இப்படி வந்து கரெக்டாக வருமாட்டேன் ஏன்னா சிலருக்கு வந்து கிடைக்காத சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன்னு இருப்பாங்க அது உங்கள் உறவுகளாக இருக்கலாம் கூட பிறந்தவர்களாக இருக்கலாம் தந்தை வழி உறவுகளாக இருக்கலாம் ரத்த பந்த உறவுகள் எப்படியோ ஒரு விதத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு உரியதை அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு இல்லைன்ற மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருப்பாங்க அது உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டத்தை இது நாள் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம் ஏன்னா உரியதை நமக்கு பொழுது அது இல்லைன்னு பொழுது அது சங்கடத்தை ஏற்படுத்தும் என்னதான் இருந்து விட்டு கொடுத்தாலும் அது ஒரு சிலது நமக்கானதை நம்ம விட்டு கொடுக்கும் பொழுது மனக்கவலை ஏற்படும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவங்களே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுங்க அதே போல் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நடந்துகிட்டு இருக்குன்னாக்கா அது உங்களுக்கு சாதகமான பலனை தரும் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க இது வந்து ஒரு மாற்றம் தாங்க செவ்வாய் பகவான் அந்த சரியான அமைப்புக்கு வந்தாலே உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார் இடம் வாங்குறது வீடு கட்டுறது வீட்டுக்கு நம்ம தேவையான செலவுகள் செய்வது அப்படி போட்ட காலங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க எப்படியாக இருந்தாலும் எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில இப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்தில் இருந்து இப்படி பார்க்கறாருன்னும் பொழுது இந்த எண்ணமாவது உங்களுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் இடம் வாங்கணும் வீடு கட்டணும் இந்த வீட்டை பெருசாகணும் ஏதோ ஒரு எண்ணங்கள் செயல்பட்டுகிட்டே இருக்கும் சிலர் அதில் வந்து ஈடுபடவும் செய்வாங்க சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படி யோசிச்சுக்கிட்டே அந்த காலத்தை கடத்தும் பொழுது செவ்வாய் பகவான் மாறிடுவார் அப்புறம் அதை பற்றி தோணாது இருந்தாலும் இது உங்களுக்கு சாதகமான நேரம் தான் முடிந்தால் பண வரவு கரெக்டாக பொருளாதாரம் இருக்குது அப்படின்னிங்கன்னா சரியான காலத்தை அமைச்சுக்கோங்க தப்பு இல்லை உங்கள் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க வீடு வாங்கிக்கோங்க இடம் வாங்கிக்கோங்க அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான அமைப்பையும் லாபகரமானதாகவும் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தொழிலில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சிக்கல்லாம் தீர்த்துருவார் தொழில் வியாபாரம்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது புதிய திட்டங்கள் ஏதாவது இருக்குது பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தாங்க இருக்கும் அதெல்லாம் இறங்கி செய்யலாம் முயற்சி பண்ணிங்கன்னா தைரியமாக பண்ணணும் குழப்பத்தில் இருந்து பண்ணக்கூடாது பண்ணணும்னு முடிவு தீர்க்கமாக எடுத்து பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் இல்லைங்களா தொழிலில் அது எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காணாமல் போயிடும் இனிமேல் பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்காது படிப்படியாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கலே தீர்ந்துடுது போல போல் தனியார் வேலையோ அரசு வேலையோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலம் நல்ல ஒரு காலமாக தாங்க இருக்குது வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய காலமாக இருக்குது எந்த தொழிலாக இருந்தாலும் இப்போ தொழில் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு தொழில் சிறப்பாக இருந்தாதாங்க அடுத்த கட்ட நகர்வு எது செய்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அதனால முதல்ல குரு வந்து எதை செய்வார்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில நல்லா அமைச்சு கொடுப்பாரு குரு மட்டும் நமக்கு நல்லா இருந்துருச்சுன்னா தொழில் நல்லா இருக்கும் திருமண யோகம் உண்டாகும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க வேலை சரியான வேலை கிடைக்கும் படித்ததுக்கேற்ற வேலை கிடைக்கும் மன நிறைவாக இருக்கும் அந்த குரு பலன் அதனால தான் சொல்லுவாங்க குரு நல்லா இருக்கா பாருங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து இந்த நேரம் குரு பயிற்சி எப்படி நடக்குது குரு பயிற்சி எப்படி வருது குரு இப்போ போகும்போது எப்படியெல்லாம் போகுது அப்படின்னு நம்ம அதையே நோட் பண்ணிகிட்டு இருக்கிறது காரணம் அதுதான் அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலத்தை குரு பகவான் கொடுக்குறாருங்க மகிழ்ச்சியான காலகட்டம் தாங்க இது அதே போல் சனி பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏ வந்து அமைப்பில் இருக்காருங்க அதுவும் வந்து வக்கர சனியாக இருக்கிறது பரவாயில்ல சுமாரான பலன் சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும் தொழிலில் ஓரளவுக்கு அவரால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு உங்களுக்கு அதை கொடுக்குற நல்ல ஒரு அமைப்பு தாங்க சனி பகவான் ஓரளவுக்கு கௌரவமாகவும் அந்தஸ்தாகவும் உங்களை வாழ வைக்கிறதுக்கு லாபகாரமாக இருக்காருங்க தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பில் இருக்காரு அது வக்கரப்பயிற்சியில இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்புல தான் இருக்குது வக்கர பயிற்சி முடிந்த பிறகு இதே அமைப்புக்கு தான் போகும் அந்த பெரிய மாற்றம் ஒன்றும் வித்தியாசம் ஒன்றும் இருக்காரு உங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு கேது பகவான் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மன மனக்குழப்பம் மன உளைச்சல் எதோ தேவையில்லாத மனசுக்குள்ள ஆசைகள் எல்லாம் வளர்த்து வச்சிருப்பார் எதை பார்த்தாலும் ஆசைப்படுற மாதிரி இருக்கும் அதெல்லாம் இப்போ மாறிடும் ஏன்னா நினைத்ததையெல்லாம் நம்ம அடையணும்னு நினச்சோம்னா அது தவறாக போயிடும் நமக்கு உண்டானது என்னங்கிறத இப்போ உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறார் இதெல்லாம் ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க அதனால் இனி எல்லா முடிவுகளையுமே நீங்கள் தெல்ல தெளிவாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறார் அரசாங்க வழியில் எதாவது எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்கும் இடம் வாங்குறது வீடு கட்டுறதெல்லாம் வந்து அரசாங்கம் மூலமாக நீங்கள் லோன் எடுத்து நம்ம வந்து கட்டலாம் அப்படின்னு நினச்சிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குங்க ஏன்னா அரசாங்கத்திலிருந்து நம்ம பொழுது சில நேரம் நமக்கு வந்து சாதகமான அமைப்பு கிடைக்கும் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால தைரியமாக நீங்கள் இப்போ வந்து சில முடிவுகளை எடுக்கலாம் தப்பு கிடையாது அதே போல் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கடனை படிப்படியாக குறைக்கிறதுக்கான வாய்ப்பையும் கொடுக்குறார் இனிமேல் பெரிய கடன் இல்லை அதே செவ்வாயும் அதே செய்கிறார் கடன் எல்லாம் உங்களுக்கு குறைச்சிட்டு வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சுமூகமான ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கும் கடனே இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத அளவுக்கு கொண்டுட்டு போகிற இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க இந்த அமைப்பை நாம் தாங்க சரியாக பயன்படுத்திக்கணும் நேரம் நமக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திரனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார் ஆனால் மனசுக்குள்ளே எதையாவது குழப்ப விட்டுகிட்டே இருப்பார் அதுக்கு தான் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது மனசு திடீர்னு ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கும் திடீர்னு பார்த்தா கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படும் காரணமே புரியாது அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க சந்தோஷப்பட்டாலும் அதிகமாக சந்தோஷப்படாதீங்க கவலையும் அதிகமாகப்படாதீங்க நம்ம என்ன பண்ணுறோம் நம்ம யாருங்கிறத உணர்தலோடு இப்போ நீங்கள் செயல்படுத்தக்கூடிய கட்டத்தில் இருக்கிறீங்க அதே போல் சந்திராஷ்டிரமத்தப்போ ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க சந்திராஷ்டமம் வருதுனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அன்றைய வந்து இறைவன் பேரை சொல்லிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பிங்க ஏன்னா நீங்க பாட்டு வேலை அப்ப எந்த கவனமும் இல்லாம செய்யும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுக்கும் இல்லை வேலையில் தடங்கள் ஏற்படும் அதனால இறைவன் பேரை சொல்லுங்க குல தெய்வமா இருந்தாலும் சரி விநாயகராக இருந்தாலும் சரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் மனதார வேண்டிக்கிட்டு அந்த வேலையை தொடங்குங்க அனைத்துமே வெற்றிகரமானதாக மாறிடுங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க தொழிலில் நல்ல லாபம் இருக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு இருக்குது வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு முதலீடு மேலும் முதலீடு போடலாமான்னா தாராளமாக போட்டு அதிலிருந்து உங்களுக்கான லாபத்தை விரைவில் எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் மிதுன ராசிக்கு இருக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் பண்ணலாமா தாராளமாக போலாம் ஏன்னா மிதுன ராசிக்கு அம்சமான நேரம் தாங்க வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது அதே போல் உறவுகளிடையே இருந்து வந்த சின்ன சின்ன வம்பு சண்டை போவோம் எல்லாம் சரியாக கூடிய நேரமாக இருக்குது மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டம் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் நாள் வரைக்கும் சொந்தக்காரங்க நம்மளை மதிக்கல தான் கரெக்டு அதுக்காக சொந்தம் இல்லாமல் வாழ முடியாது அதுவும் தெரியும் குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைன்ற மாதிரி சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு அவங்கள மாதிரியே போகிறதுக்கு முயற்சி பண்ணிடுவோம் நம்மளும் ரொம்ப டீப்பாக இறங்கி எதுலேயும் போகக்கூடாது அந்த ஒரு எல்லை கோடு கட்டுப்பாடோடு இருந்து அவங்க கூட பழகிற வரைக்கும் பழந்து நம்ம என்ன அப்படிங்கிறத காமிச்சிட்டு வர்றதும் உங்கள் விருப்பம்தான் ரொம்ப இறங்கி போய் செஞ்சுட்டு திருப்பி அவங்க வந்து உங்களை வந்து வேணான்னு சொல்லும் பொழுதோ இல்லை உங்களை அவமானப்படுத்தும் பொழுதோ அது உங்களுக்கு மறுபடியும் வழியை கொடுத்துரும் அதனால முன்னெச்சரிக்கையோடு இருந்து எல்லாருடனும் பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க இந்த மகிழ்ச்சி தரக்கூடிய காலங்குறதாலும் அந்த மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு உங்களோட செயல்பாடுகளும் தெளிவாக இருக்கணும் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குது என்ன பெருசாக ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது உடம்பு சோர்வு அப்பப்போ இருக்க மாதிரி இருக்கும் அதுவும் பெண்களுக்கு இருக்குங்க ஏதோ ஒரு மாதிரி சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும் தூக்கம் வரா மாதிரி இருக்கும் அந்த சோம்பல் தனம் இருக்கக்கூடிய சூழ்நிலை ராசிக்கு இருக்குது ஆனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் பெரும்பாலும் கிடையாது கொஞ்சம் அப்படியே அலட்சியமாக அப்படியே சோம்பலாக அப்படியே இருக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கோங்க தப்பு கிடையாது ஆன்மீகத்தின் மீது அதிகமாக ஒரு எண்ணம் வைங்க ஈடுபாடு வைங்க அந்த சோம்பல் கூட இருக்காது அப்படியே வந்து உங்களுக்கு உரிய ஆற்றல் கிடைச்சிடும் நேர்மறை எண்ணங்கள்லாம் கிடைக்கும் பொழுது நீங்கள் எல்லா வித செயல்கள்லையும் புத்திசாலித்தனமாகவும் ஷார்ப்பாக இருப்பீங்க ஏன்னா இந்த சோம்பல்ன்றது வந்து நம்மளை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்தும் அசால்ட்டாக இருக்கும் அதனால் பார்த்துக்கோங்க உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது தேக ஆரோக்கியம் ஏற்படும் ஆயுள் தீர்க்கம் இருக்குது திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலமாகவும் இருக்குது குழந்தை பாக்கியமும் இருக்குது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அர்த்தமாக படித்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க எல்லாம் சரியாக தாங்க இருக்குது இந்த காலம் உங்களுக்கு பொற்காலம் கூட சொல்லலாம் அதை நீங்கள் தான் சரியாக அமைச்சுக்கிட்டு வரக்கூடிய காலங்களுக்கும் இந்த காலத்தை உங்களுக்கு அடித்தளமாக எடுத்து வெற்றி வாய்ப்பை தேடிக்கோங்க